சங்கீதம் 18:18. என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். நம்ம லைஃப்பில் ஒரு சில மனிதர்களை நம்ம ரொம்ப நம்பி இருப்போம். மற்றவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட அந்த நபருக்கு நம்ம அதிகமாக கொடுத்துருப்போம். அவங்க என்ன செஞ்சாலும் நம்ம அக்செப்ட் பண்ணி ஓகே ஓகே அப்படின்னு போயிருந்திருப்போம். ஆனால் நமக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம இந்த மனிதர் நம்ம கூட இருப்பாங்க, நமக்காக பேசுவாங்கன்னு நினச்சிருப்போம். ஆனால் மொத ஆளாக நமக்கு விரோதமாக எழும்பினது அந்த மனிதராக தான் இருக்கும். நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நம்மளுடைய பேரை ரொம்ப டேமேஜ் பண்ணியிருப்பாங்க. எவர்கள் எனக்காக நிற்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சோமோ அவங்களே நமக்கு விரோதமாக எழும்பி நின்னார்கள். ஆனால் கர்த்தரோ நமக்கு ஆதரவாய் இருந்தார். மனிதர்களை பிரியப்படுத்தணும்னு மனிதர்களுக்கு விரோதமாக நம்ம எதுவுமே செய்யாமல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்திருப்போம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காரியங்களை செய்திருப்போம். ஆனால் நம்மை விசாலமான இடத்துல கர்த்தர் கொண்டு போய் நிறுத்தி நம்மை தப்புவித்தார். ஏன் தெரியுமா? கர்த்தர் நம்மேல பிரியமாக இருந்தபடியினால். நாம் அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யணும்னு ஆசைப்படுறோமே தவிர மனுஷங்களா கடவுளா அப்படின்னு வரும்போது அநேக நேரங்களில் ஏசப்பாவை விட்டுட்டு மனுஷ அன்பிற்காக, மனிதர்கள் நம்மக்கிட்ட சமாதானமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கூடவே போய் அவங்க கூடவே சில தவறான காரியங்களில் செய்கிறோம். மற்றவங்கள பற்றி பேசுகிறோம், மற்றவங்க பேசுகிறத நம்ம கேட்டு கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் தவறு தானே? இவ்வளோ நாள் நம்ம அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் நம்மளுடைய எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம பக்கத்தில் நின்று நமக்கு ஆதரவாக இருந்து நம்மை தப்புவிக்கிறவர் இயேசு ஒருவரே. மனிதர்களுக்கு பிரியமாய் நடந்த நாட்கள் போதும். மனிதர்களை பிரியப்படுத்தணும்னு நம்ம செய்த காரியங்கள் போதும். ஸ்டாப் பண்ணலாமா? ஃபோன் கால்ஸ், மெசேஜஸ், அன்வான்டாக பேசுகிறது, அன்வான்டாக மற்றவங்களை நியாயம் தீர்க்கிறது, இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணலாமா? ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற ஒரு பிள்ளைகளாய், ஏசப்பாவுக்கு பிரியமாய் நடக்கிற ஒரு பிள்ளைகளாய் நம்ம மாறலாம். நம்மளுடைய ஆபத்து நாட்களில் எதிரிட்டு வந்த எல்லாரையும் முறியடித்து நமக்கு ஆதரவாய் நின்று இம்மட்டும் நடத்தி கொண்டு வருகிற ஏசப்பாவுக்கு பிரியமாய் வாழலாம். அவர் நம்மை விசாலமான இடத்தில் கொண்டு வந்து நம்மை தப்புவித்தார். இனிமேலும் தப்புவிப்பார். ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கேட்கலாம். ஏசப்பா உதவி செய்வாங்க. ஏசப்பாவுக்கு பிரியமாய் நம்ம வாழலாம். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். நம்மளுடைய ஆபத்து நாட்களில் நமக்கு எதிரிட்டு வந்த அனைவரையும் முறியடித்து நமக்கு ஆதரவாக இருந்த தேவனை, நம்மை தப்புவித்த தேவனை இன்னைக்கு ஃபுல்லாக ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருங்க. ஏசப்பாவுடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆமேன். Have a wonderful day. God bless you.